السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, இங்கே கவனியுங்கள். பாடம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டால் பேசாதீர்கள். மேலே இருக்கக்கூடிய மாணவியர்கள் நடத்தப்படும் பாடங்களை கவனியுங்கள், குறிப்பிடுங்கள். பெற்றோர்கள் தாங்களும் இந்த விஷயங்களை குறிப்பிடுங்கள். மிகவும் தேவையான விஷயம். இன்றைய பாடம் மிகவும் தேவையான ஒரு பாடம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதாவது நன்கு படித்து முன்னேறுவது எப்படி, நன்கு எப்படி படிப்பது. ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு சிறிய ஒரு தொடரை நம்ம போட்டிருக்கோம். டியூஷன் செல்லாமல், அதாவது டியூஷன் போகலாம், ரொம்ப இக்கட்டான தேவை போகணும்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பான மார்க்கத்தினுடைய அந்த மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதலுக்கு ஏற்றால் போல் இருக்கக்கூடிய டியூஷன் சென்டரில் போய் அழகான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்றதாக இருந்தால், தேவை இருந்தால். ஆனால் டியூஷனே போகாமல் பெற்றோருக்கு அதிக செலவை ஏற்படுத்தாமல், ஏன்னா டியூஷன் போறதுனால அதிக செலவு யாருக்கு ஏற்படுதுமா? பெற்றோருக்கு ஏற்படுது. அதை நீங்க உணரணும். நாம டியூஷன் போறோம், ஏற்கனவே படித்த ஒரு பாடத்தை என்னுடைய கவனக்குறைவால் நான் ஒழுங்கா கவனிக்கலை, டீச்சர் நடத்தும் போது நான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன், அங்கங்கே பார்த்து கொண்டிருந்த காரணத்தினால் ஏற்பட்ட கவனக்குறைவு, அதனால தான் திரும்ப என்ன செய்ய அனுப்புறாங்க, டியூஷனுக்கு திரும்ப போய் படிக்கிறதுக்காக அனுப்புறாங்க. அது ஒரு செலவு பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு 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 கஷ்டம்தான் அது. அந்த மாதிரி கஷ்டத்தை பெற்றோருக்கு கொடுக்காமல் நான் முயற்சி செய்து நன்கு படித்து முன்னேறுவது எப்படி? இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாமா? ஒன்று ஒன்னா இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதுல முதலாவது உயர் எண்ணத்தை ஏற்படுத்தி நல்லறிவுக்காக துஆ செய்தல். நல்ல எண்ணங்களை ஏற்படுத்திக் கொள்ளணும். நான் யார், எதற்காக பிறந்தேன், நான் எப்படி வரணும்? சரிங்களா? அதற்கு நிறைய வழிகாட்டுதல் குர்ஆன்ல இருக்குது. நல்ல உயர் எண்ணத்தை ஏற்படுத்தி எப்படி துஆ செய்யணும், குர்ஆன் காட்டக்கூடிய வழிகாட்டுதலை பாருங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் மாஷா அல்லாஹ் சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருக்கிறாங்க. அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் ஒரு சிறந்த மனிதராக வாழ வேண்டும் என்ற நல்லெண்ணம், உயரிய எண்ணம் கொண்டவங்களாக இருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட என்ன இருந்தது? நல்ல எண்ணம் இருந்தது, உயரிய எண்ணம். அந்த மாதிரி எண்ணத்தை முதல்ல நாம கொண்டு வரணும். நான் படிக்காத, எனக்கு படிப்பு வராது, நான் இப்படித்தான் என்ற எண்ணமெல்லாம் இருக்கக்கூடாது. எப்படியான உயரிய எண்ணம் இருக்க வேண்டும், அந்த எண்ணத்தை அடைவதற்காக எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கற்றுத்தருகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த ஒரு செயலை, முன்மாதிரியான செயலை அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு முன்மாதிரியாக எடுத்து நமக்கு கற்றுத்தருகிறான். செயல்படுத்தலாமா? சூரா அஷ்-ஷுஅரா என்ற அத்தியாயத்தில் 83வது வசனத்தில் அல்லாஹு தாலா கற்றுத்தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துஆ செய்தார்கள், ரப்பி ஹபிலி ஹுக்மா, என் இறைவா எனக்கு ஞானத்தை கொடு, நான் ஒரு படித்த அறிவு உள்ள ஒரு மனிதனாக இருக்க வேண்டும், அறிவற்றவனாக இருக்கக்கூடாது. எனக்கு என்ன இருக்க வேண்டும்? அறிவு இருக்க வேண்டும், ஞானம் இருக்க வேண்டும். எனவே அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய நீதான், எனக்கு ஞானத்தை கொடு. வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், நல்ல மனிதர்களில் என்னை நீ சேர்த்து விடு, உன்னை வணங்கக்கூடிய. என்னன்னா நாமெல்லாம் படைக்கப்பட்டது முக்கிய நோக்கம் என்னது? அல்லாஹுவை வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். உன்னை அழகான முறையில் வணங்கக்கூடிய, உனக்கு இணை கற்பிக்காத, பெற்றோருக்கு நல்ல முறை நடந்து கொள்ளக்கூடிய, இதர மக்கள் மீதும் நல்ல முறை நடந்து கொள்ளக்கூடிய, உண்மையை பேசக்கூடிய, உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய, அறிவினர்களை போன்று நடக்காமல் அறிவுள்ள மனிதனாக நடப்பதற்காக வேண்டி எனக்கு ஞானத்தை கொடு, நல்லோர்களில் என்னை சேர்த்து விடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயரிய சிந்தனையுடன் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்திருக்கிறாங்க கல்வியை கேட்டு. இந்த பிரார்த்தனையின் அடிப்படையில நீங்கெல்லாம் என்ன செய்யணும் சொன்னா, நான் ஒரு சாலிஹ், சொல்லுங்க, நான் ஒரு நல்லவன், என் பெற்றோரிடத்திலே நல்ல விதமாக நடக்கக்கூடியவன், ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல நல்ல விதமாக நடக்கக்கூடியவன், மர்கஸில் ஓதக்கூடிய குர்ஆன் வகுப்பில் நான் நல்ல ஒரு மாணவன். நீங்க பார்க்கலாம், வகுப்பறையில சில மாணவர்கள் இருப்பாங்க, கெட்ட மாணவரா இருப்பாங்க. நானும் அப்படித்தான், நான்ல பேர்ட் பாய்ஸ், பேர்ட் கேர்ள்ஸ் இப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது சொல்லுவாங்களா உஸ்தாத்? அப்படி இருக்கக்கூடாது. நாம எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுத் தருகிறான். எப்படி இருக்க வேண்டும்? சாலிஹ் சொல்லுங்க, நல்லவராக இருக்க வேண்டும். அல்லாஹ்ட்ட கேட்கணும். வகுப்பறையில் நல்ல மாணவர், மாஷா அல்லாஹ், நன்கு ஓதக்கூடியவர், நன்கு படிக்கக்கூடியவர். உங்களுடைய பெற்றோர் சொல்லணும், மாஷா அல்லாஹ் என் மகன் என் மகள் மாஷா அல்லாஹ் சிறந்தவங்க, ரொம்ப ஒழுக்கமா இருக்கிறாங்க, என் பேச்சை கேட்டு நடக்கிறாங்க. மற்ற மக்கள் சொல்லணும், மாஷா அல்லாஹ் நல்ல மாணவர், நல்ல பிள்ளை என்று பிறர் என் மீது நல்லெண்ணம் வைக்கும் அளவிற்கு நல்ல விதமாக நடக்கக்கூடிய சாலிஹாக என்னை ஆக்கிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த உயரிய எண்ணத்துடன் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். புரியுதுங்களாமா? இந்த துஆவை அடிக்கடி கேட்கணும். ரப்பி ஹபிலி ஹுக்மா சொல்லுங்க. வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், என் இறைவா எனக்கு ஞானத்தை கொடு. ஏன்னா அறிவு இல்லைன்னு சொன்னா அவன் தப்பு செய்வான். முட்டாள் அறிவீனன், அவன் ஒழுங்கா படிக்க மாட்டான், பேச்சு கேட்க மாட்டான், தப்பு செய்வான். பேசாதேன்னு சொன்னா பேசுவான், படின்னு சொன்னா படிக்காம சுத்தி கொண்டு இருப்பான். எனவேதான் ஞானம் உள்ளவனாக என்னை ஆக்கு. இன்டெலிஜென்ட், இன்டெலிஜென்ட் தானே உஸ்தாத், இன்டெலிஜென்ட்டாக என்னை ஆக்கு. புரியுதுங்களாமா? அப்படி அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? துஆ செய்யணும். இது முதல் பாயிண்ட். சரிங்களாமா? இந்த ஒரு எண்ணம் வந்துட்டாலே நம்ம வீட்டுக்கு வந்தா ஒழுங்கா படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸ்கூல்ல போனா ஒழுங்கா டீச்சர் நடத்துறாங்க, சார் நடத்துறாங்கன்னா அவங்களே கவனிப்போம். ஏன்னா நல்ல மாணவர்கள்லாம் முன்னால உட்கார்ந்து ஒழுங்கா கவனிச்சு நல்லா எழுதுவாங்க. கெட்ட மாணவர்கள் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களாமா? அதெல்லாம் என்னது? ஹைட்டை பார்த்தா வைப்பாங்க. ஆனா இருந்தாலும் சில மாணவர்கள் என்ன செய்வாங்க, ஒழுங்கா கவனிக்காம பேசிக்கிட்டே இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் நல்லவனாக இருப்பேன் என்ற, நல்ல ஒரு மாணவியாக இருப்பேன், நல்ல ஒரு மாணவராக இருப்பேன் என்ற உயரிய எண்ணங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதான் மிக முக்கியமானது. அடுத்து ரெண்டாவது, அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த துஆவை அடிக்கடி செய்யணும். நல்ல கல்வி வேணும், நல்லா முன்னேற வேண்டும் என்றால் அல்லாஹ் நமக்கு அந்த கல்வியை தர வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக துஆ செய்ய வேண்டும். நபி அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறார். நபியே, நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். ரப்பி, என் இறைவா, ஜிதினி இல்மா, எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து. அடிக்கடி கேட்கணும் அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ் நல்லா ஓதக்கூடிய மாணவனாக என்னை ஆக்கு, யா அல்லாஹ் நல்லா ஓதக்கூடிய மாணவியாக ஆக்கு, குர்ஆன் மனனத்தை எனக்கு அதிகமாக்கி கொடு, யா அல்லாஹ் படிப்பதில் நல்ல இங்கிலீஷ் நல்லா படிக்கணும், மேக்ஸ் நல்லா போடணும், சயின்ஸ் நல்லா படிக்கணும், என்னுடைய நாலேஜ் அதிகப்படுத்து கேட்கணும். நம்ம எதுவுமே துவா செய்யறது இல்ல, ஒண்ணுமே கேட்கறது இல்ல, சாப்பிட்டோம் தூங்குனா விளையாண்டோம் இப்படி இருந்தோம் சொன்னா அதுல அர்த்தம் இல்லை. அல்லாஹ்ட்ட கேட்கணும். என்ன துவா அடிக்கடி கேட்கணும்? ரப்பி ஜிதினி இல்மா, என் இறைவா எனக்கு ஞானத்தை அதிகப்படுத்து. அடிக்கடி அல்லாஹ்ட்ட என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டும். அடுத்து, படிக்கும் சப்ஜெக்ட் புரியவில்லை என்றால், படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு மேக்ஸ் பெரும்பாலும் புரியாது, சயின்ஸ் புரியாம இருக்கலாம், புரியுதுங்களா? அல்லது டீச்சர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நமக்கு புரியவே முடியல அப்படின்னு சொன்னா, அல்லது கஷ்டமான சப்ஜெக்ட் ஈஸியாக படிக்கணும், ஈஸியா நம்ம புரிந்து படிக்கணும் சொன்னா அல்லாஹ்ட்ட அதிகமாக கேட்க வேண்டிய துஆ தான் இந்த துஆ. புரியுதுங்களாமா? இந்த துஆலாம் தெரிஞ்சு கொள்ளணும், மனப்பாடம் செய்து கொள்ளணும். ரப்பி ஹபிலி ஹுக்மா வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், அதே போல ரப்பி ஜித்னி இல்மா. அதுக்கு அடுத்ததாக சப்ஜெக்ட், படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் அப்படியே புரியணும், நமக்கு அப்படியே இலகுவா இருக்கணும்னு சொன்னா இந்த துஆ மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடிக்கடி கேளுங்க. எக்ஸாமுக்கு முன்னாலே கேளுங்க, இன்டர்வியூ போறீங்க அதுக்கு முன்னாலே கேளுங்க. புரியுதுங்களாமா? அடிக்கடி கேட்க வேண்டிய அழகான துஆ சொல்லுங்க. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என் இறைவா என் உள்ளத்தை விசாலப்படுத்து. சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு புரியணும், என்ன பேசணும் என்ன எழுதணும் என்ற அந்த விவரங்கள் எல்லாம் என் மனசுல எனக்கு வரணும், அது இலகுவாக்கி கொடு. வயஸ்ஸிர் லீ அம்ரி, சொல்லுங்க, எனது காரியத்தை எனக்கு இலகுவாக்கு. அப்ப எழுத போறீங்களா? ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. படிக்க போறோமா? அடிக்கடி கேட்டுட்டு போங்க. ஓத வர்றீங்களா? ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. அல்லாஹ்ட்ட கேளுங்க. பெருமை உள்ளவங்க தான் அல்லாஹ்ட்ட கேட்கவே மாட்டாங்க. பெருமை உள்ளவங்க யார்கிட்ட கேட்க மாட்டாங்க? அல்லாஹ்ட்ட ஒரு பிரார்த்தனையும் கேட்க மாட்டாங்க. எனக்கு தானா வரும், நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன். ஆனா சாலிஹ் இப்ராஹிம் நபியை போன்றவர்கள் துஆ செய்வாங்க. நபி அவர்கள் துஆ செய்வாங்க, அடிக்கடி அல்லாஹ்ட்ட கேட்பாங்க. அல்லாஹ்ட்ட கேட்கணும். அவன் தான் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்.
புரியுதுங்களாமா? எனக்கு வரல, எனக்கு படிப்பு வரல, எனக்கு கஷ்டமா இருக்கலாம் சொல்லி இயலாதவனாக தன்னை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. ஒரு மோமீன் வந்து ஆஜிஸாக இருக்க மாட்டான், கோழையாக இருக்க மாட்டான். கோழையிலிருந்து பாதுகாப்பு தேட நபி அவர்கள் துஆ கற்றுத் தர்றாங்க. எனக்கு படிப்பு வரல, நான் முட்டாள், நான் வந்து கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. அதெல்லாம் தவறு. எப்படி சொல்லணும்? நான் ஒரு சாலிஹ், எனக்கு கல்வி படிப்பு கஷ்டமா இருக்குது, என் ரப் எனக்கு இலவாக்கி தருவான். எனக்கு புரியல, இந்த சப்ஜெக்ட் புரியல, என் ரப் எனக்கு இலவாக்கி தருவான். யா அல்லாஹ் எனக்கு இலவாக்கி கொடு. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரின்னு கேட்கணும். புரியுதுங்களா? கேட்பீங்களா? இது உங்களுக்கு மனப்பாடம் இருக்கலாம், ஆனா இது கேட்காம இருக்கக்கூடிய கேட்காத நிலை இருக்கலாம். ஆனா இனிமே கேட்க ஆரம்பிங்க. புரியுதுங்களாமா? சொல்லுங்க, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. ஹிந்தி வரல, மேக்ஸ் வரல, என்ன இந்த துவா செய்வீங்களா? அல்லாஹ் கேட்பீங்களா? எனக்கு வரல, கஷ்டமா இருக்குன்னு சொல்லாம இந்த துவாவை கேட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணலாமா? பாருங்க எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் கற்றுத்தர்றாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து பாருங்க, நபி அவர்களுடைய அழகான ஒரு ஹதீஸ், மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு ஹதீஸ். என்ன ஹஃபீஸ் பாருங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இமாம் புகாரி இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அறிவிக்கிறாங்க, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக். சொல்லுங்க, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக். உனக்கு பயன் தரக்கூடியவற்றை கற்றுக்கொள்வதில் ஆசையுடன் பேராவலுடன் நீ ஈடுபடு. அதுல ஒரு என்ன இருக்கணும், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். சும்மா வந்தோம் ஓத போனோம் சும்மா அப்படி வரக்கூடாது. சும்மா படிக்க போனோம், கார்ல பஸ்ல போனோம், அங்க போய் உட்கார்ந்தோம், ஃப்ரெண்ட்ஸோட போய் பேசணும் வந்தோம்னு இருக்கக்கூடாது. படிப்புல என்ன இருக்குது? மாஷா அல்லாஹ், நல்லா இங்கிலீஷ் படிக்கிறீங்க, நல்லா இங்கிலீஷ் பேசுறீங்க, ஒரு இங்கிலீஷ் டீச்சரா மாறலாம், நிறைய பேத்துக்கு பயனளிக்கலாம். மேக்ஸ் படிக்கிறீங்க, மாஷா அல்லாஹ், சிறந்த ஒரு அக்கௌண்டன்ட் ஆகலாம், சிறந்த ஒரு கம்பெனியுடைய ஓனராக நீங்க ஆனீங்கன்னு சொன்னா நிறைய விஷயங்களை அங்க என்ன செய்யலாம், அக்கௌண்ட்ஸை கரெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணலாம். பயன் இருக்குதா இல்லையா? நீங்க நல்லா மாஷா அல்லாஹ் ஹலாலான முறையில சம்பாதிக்கிறீங்கன்னு சொன்னா ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் பண்ணலாம், நல்ல காரியங்களை மேம்படுத்துவதற்கு நல்ல உதவிகள் செய்யலாம். அதை தான் நபி அவர்கள் சொல்றாங்க, உனக்கு பயன் தரக்கூடியவற்றை கற்றுக்கொள்வதில், பயன் தரக்கூடியவற்றை செய்வதில் ஆசையோடு ஈடுபடு, இன்ட்ரெஸ்டோட பண்ணு என்று நபி அவர்கள் சொல்றாங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். புரியுதுங்களாமா? படிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஓதுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் தானே உஸ்தாத், இங்கிலீஷ்ல தப்பு வந்தா சொல்லிருங்க. அடுத்து சொல்றாங்க நபி அவர்கள், வஸ்தஇன் பில்லா. ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஷைத்தான் உனக்கு வந்து இது வரலன்னு ஒரு பயத்தை போடலாம், அல்லாட்ட நீ உதவி தேடு. நபி அவர்கள் கற்றுத் தராங்க, யார்கிட்ட உதவி தேடணும்? அல்லாட்ட உதவி தேடணும். வஸ்தஇன் பில்லா.
அல்லாஹ்ட்ட உதவி தேடுங்க. டாக்டர் படிக்கணும் உங்களுக்கு விருப்பம் இருக்குதா? தப்பே இல்லை, அது பயன் தரக்கூடியது, நமக்கு பயன், மற்றவங்களுக்கு பயன். நான் டாக்டர் படிக்கணும்னு வாயில சொல்லிட்டு சும்மா வாயில வடை சுட்டுட்டு உட்கார்ந்துக்கிட்டு படிக்காம சும்மா போனை பார்த்துட்டு இருந்தா ஒண்ணும் வராது. அதுக்கு என்ன செய்யணும்? இஹ்ரிஸ், ஆசையோடு ஈடுபடணும், இன்ட்ரெஸ்டோடு ஈடுபடணும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட உதவி தேடணும். தானா வந்துருமா? தானா படிப்பு வந்துருமா? தானா ஓதுல வந்துருமா? வராது. நபி அவர்கள் சொல்றாங்க, என்ன செய்யுங்க? அல்லாஹ்ட்ட உதவி தேடுங்க. வலா தஅஜிஸ், இயலாமல் ஆகிவிடாதீர்கள். எனக்கு வரல உஸ்தாத், எனக்கு மண்டையில ஏற மாட்டேன்னு சொல்லுது உஸ்தாத், எனக்கு படிப்பு வரல, அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லாதீங்க. கோழையாகாதீங்க, இயலாத மனிதராக ஆகிவிடாதீர்கள். யாரு சொல்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராங்க. அழகான ஒரு ஹதீஸ், புரியுதுங்களாமா? எனவே இந்த ஹதீஸ் அடிப்படையில என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா, குர்ஆன் ஓதுறீங்க அல்லது படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இன்ட்ரெஸ்டோட செய்யுங்க. படிக்கிறத ஒரு இன்ட்ரெஸ்டா செய்யணும். சும்மா வந்தோம், வீட்டுக்கு வந்தவொடனே சும்மா அங்கிட்டு எத்தி பார்க்க இங்கிட்டு பாக்குறது, சும்மா உட்கார்றது, விளையாடுறது, ஓத வந்தா சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொன்னா எப்படித்தான் ஓத வரும்? எப்படி மனப்பாடம் வரும்? ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னா எப்படி உங்களுக்கு வந்து படிப்பு வரும்? நடத்திட்டு இருக்கும்போது இன்ட்ரெஸ்டே இல்லாம இப்படி நோண்டிக்கிட்டே இருக்குது. எதை நோண்டுறது? இங்க கையில போட்டுருக்க வாட்ச் நோண்டிக்கிட்டே இருக்கிறது. இப்படி இப்படி நோண்டா எப்படித்தான் படிப்பு ஓத வரும்? உஸ்தாத் நடத்துறது எப்படி புரிய வரும்? புரிய வராதுமா, புரியுதுங்களா? ஆகையால ஒரு உஸ்தாத் ஒரு கிளாஸ் நடத்துறாங்க, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாடம் இது. டியூஷன் சென்டர் நம்ம எப்படி படிக்க உண்மையா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பாடம் இது, உண்மையா இல்லையா? அப்ப இதை வந்து உண்மையிலேயே ஒரு இன்ட்ரெஸ்டோட கற்றுக்கொள்ளணும். எனவே நபி அவர்கள் இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக என்று சொன்ன அந்த ஹதீஸுக்கு ஏற்ப என்ன செய்ய வேண்டும்? குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் சரி, குர்ஆன் மனப்பாடம் செய்யக்கூடிய வகுப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஸ்கூல்ல நீங்க படிக்க போறீங்க அந்த சப்ஜெக்டை படிக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கடுத்து காலேஜ் படிக்க போறீங்க அங்கே படிக்க போறதா இருந்தாலும் சரி, இன்ட்ரெஸ்டான ஒண்ணு எடுங்க, அதை இன்ட்ரெஸ்டா படிங்க, நல்லா படிங்க, வேலை உங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹுக்கு நன்றியுள்ள அடியாராக நீங்க வாழுங்கள். வாழ்க்கை அல்லாஹ் சிறப்பாக்கி கொடுப்பான். இம்மையும் சிறப்பாக இருக்கும், ஆகிராவும் சிறப்பாக இருக்கும். உண்மையா இல்லையா உஸ்தாத்? உண்மையா? உஸ்தாதுக்கு இன்ட்ரெஸ்ட் குர்ஆன்ல இருக்கும். அப்பவே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் மக்கால தொழு வைக்கணும், மக்கால தொழு வைக்கணும் உஸ்தாத். மக்கா இமாமுடைய அந்த கிராத்தை கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. ஷேக் பந்தர் பலீலாவுடைய கிராத்தை கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. ஆரம்பத்துல ஓதிய கிராத்தை விட அப்படியே அல்லாஹ் மேன்மையை கொடுத்தான். கொடுத்தானா இல்லையா உஸ்தாத்? நீங்க தூங்கிட்டா இருந்தீங்க, கேட்டீங்களா இல்லையா?
அதோட விடல, 10ஆம் வகுப்புல தொழுகை படிச்சுட்டே இருக்கும்போது தொழுகைக்கும் போனாங்க. தொழுகைக்கு போனீங்களா இல்லையா? ஒரு இன்ட்ரெஸ்ட், நானா தொழுகைக்க மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கலை. பாருங்க, அல்லாஹ் மேன்மை கொடுத்து கொண்டே இருக்காங்க. இப்பவும் சும்மா இல்ல, ஓதுறாங்க, வைக்கிறாங்க, பாடம் கொடுக்குறாங்க, பாடம் எடுக்கிறாங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்க வேண்டும். இன்ட்ரெஸ்ட் கொடுத்தால் அல்லாஹ் சிறந்த முன்னேற்றத்தை கொடுப்பான். அடுத்து பாருங்க, எனக்கு படிப்பு வரல, கஷ்டமா இருக்குது, என்னால முடியல என்றெல்லாம் சொல்லாதீங்க. இதெல்லாம் வந்து நல்ல வார்த்தை கிடையாது. விட்டுடலாமா? என்ன இப்ராஹிம், எனக்கு படிப்பு வரல, எனக்கு வந்து கஷ்டமா இருக்குது, மேக்ஸ் வரல, அது வரல, இது வரலன்னு சொல்றதை விட்டுடலாமா? இன்ஷா அல்லாஹ். என்னம்மா விடலாமா? ஒழுங்கா வரலன்னு சொல்றதுக்கு நாம தான் காரணம். ஏன்? நாம ஒழுங்கா கவனிக்கிறது இல்ல, ஒழுங்கா செய்து பார்க்கறது இல்ல, ஒழுங்கா படிக்கிறது இல்ல. மிஸ்டேக்ஸை நாம வைத்து கொண்டு எனக்கு வரலைன்னு நம்ம பொதுவா சொல்லிட்டு கோழையாகி போயிடணும். அப்படி போகக்கூடாது. எல்லாமே அல்லாஹு தாலா இலகுவாக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ்ட்ட உதவி தேடினால் அல்லாஹ் என்ன செய்து விடுவான்? அல்லாஹ் இலகுவாக்கி விடுவான். எனவே தடைகளை தாண்டி பயணிக்கக்கூடிய ஒரு வீரனாக இருக்க வேண்டும். மன துணிவுடன் அல்லாஹ்ட்ட உதவி தேடி செயல்படக்கூடியவங்களாக இருக்கணும். இருக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? புரியுதுங்களா? நேரம் உட்காருங்க. பல தடவை சொல்லியிருக்கிறேன், 100 வயசுல உட்கார மாதிரி சாஞ்சிட்டு உட்காரதெல்லாம் விட்டுடுங்க. 15 வயது வாலிபனை போல சுறுசுறுப்பா இருங்க. 10 வயது சிறுவா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும். 100 வயசை போல அப்படியே சாஞ்சிக்கிட்டு இப்படி இருக்கலாம், விட்டுருங்க. என்னத்தான் அடுத்து பாருங்க, சொல்ல படிக்க ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லி படிக்க ஆரம்பிங்க. படிக்க ஆரம்பிக்கும் போது யார் யார் பிஸ்மில்லா சொல்றீங்க? ஓத ஆரம்பிக்கும் பிஸ்மில்லா சொல்றீங்க, ரைட்டு. மேக்ஸ் படிக்க ஆரம்பிக்கும் பிஸ்மில்லா, மாஷா அல்லாஹ். ஸ்ரீதேவி அப்துல்லா படிக்கும்போது பிஸ்மில்லா சொல்றாங்க, மாஷா அல்லாஹ். ஐமன் சொல்றாங்க, ஷயான் சொல்றீங்களாமா? மாஷா அல்லாஹ். வேற யாருமா பிஸ்மில்லா சொல்றீங்களாமா? மாஷா அல்லாஹ். ஜாஃபர் மாஷா அல்லாஹ். இப்ராஹிம் படிக்க ஆரம்பிக்கும் பிஸ்மில்லா சொன்ன, இங்கிலீஷா இருந்தாலும் பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி படிக்க ஆரம்பிக்கணும். மேக்ஸ் படிக்க போறீங்களா? பிஸ்மில்லா சொல்லி அந்த மேக்ஸ் ஜாமெண்ட்ரியை வரையுங்க. அப்படி சொல்லாதீங்க. அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, துஆ செய்யுங்க. அல்லாஹ் தருவான். கோழையாக கூடாது, இயலாமலாக கூடாது. புரியுதுங்களா? பிஸ்மில்லா சொல்லி படிக்கிறேன் எனக்கு வரலைன்னா நம்ம வந்து இன்னும் நம்ம முயற்சி பண்ணணும். ஒன்னு சொல்றோம், இன்னொன்னு ஒண்ணு விட்டுறோம், விட்டுடலாம். ஒன்னை மட்டும் செஞ்சா பிஸ்மில்லா சொல்றோம், டீச்சர் நடத்துற கவனிக்கிறது இல்ல, அங்க உட்காந்து பேசிட்டு இருந்தா எப்படி பாடம் வரும்?
பிஸ்மில்லா மட்டும் சொல்லுவதோடு நிக்க கூடாதுதா, அதோட என்ன இருக்கணும்? தூங்காம கவனிக்கணும். தூங்கிட்டு இருந்தோம்னா எப்படி வரும்? ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும் தானே. நகத்தை நோண்டாதியம்மா, இங்க கவனிங்க, இன்ட்ரெஸ்டோட கவனிக்கணும். இங்க கவனிக்க, நடத்தும் போது இங்க கவனிக்கணும். சரி பாருங்க, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை இடம்பெறக்கூடிய வழிகாட்டுதலை போல அல்லாஹ் கூறுகிறான், இக்ரா, படி. அல்லாஹ் முதல் இறக்கிய வசனம் என்னது? படி, படிக்கணும். வீட்டுல உட்கார்ந்து படிக்கிறது இல்ல, ஸ்கூல்ல படிக்கிறது இல்ல, மதரசாக்கு வந்தா ஓதுறது இல்ல, அப்படி சொன்னா எப்படித்தான் வரும்? எப்படித்தான் வரும்? வராது தானே. வீட்டுல உட்கார்ந்து ஓதவே இல்ல, உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வருமா? பள்ளிவாசல்ல போனோம், உட்கார்ந்து ஓதாம சும்மா அங்கங்க திரும்பி பார்த்துட்டே இருக்கிறோம். அப்ப மனப்பாடம் நிக்குமா? மனப்பாடம் தானா வந்துருமா? சூரத்துல் புரூஜ் தானா வந்துருமா? வராது. கொஞ்சம் என்ன செய்யணும்? ஓதணும், படிக்கணும். புரியுதுங்களாமா? அல்லாஹ் அதைத்தான் இங்க சொல்லி காட்டுகிறார். இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக். படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். எனவே படிக்கும்போது, மேக்ஸ் எழுதும் போது, சயின்ஸ் எழுதும் போது, இதர ஹோம்ஒர்க் பண்ணும்போது என்ன சொல்லணும்? பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கலாமா? இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்சுட்டு அதுக்கடுத்து அல்லாஹ்ட்ட உதவி தேடணும்ல. ரப்பி சித்னி இல்மா சொல்லுங்க, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரின்னு சொல்லுங்க. அதுக்கடுத்து என்ன செஞ்சிடக்கூடாது? என்னன்னா முடியல, கையெல்லாம் வலிக்கணும், சோர்ந்து உட்கார்ந்துடக்கூடாது. எழுதணும், படிக்கணும். புரியுதுங்களா? இதெல்லாம் செஞ்சாதான் அல்லாஹுடைய உதவி கிடைத்து முன்னேற்றம் ஏற்படும். ஒன்னை மட்டும் செஞ்சுட்டு நான் துவா செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்காம போனீங்கன்னா ஒண்ணும் வராது. புரியுதுங்களா? அல்லாஹு தஆலா துஆவும் செய்ய சொல்லி அதற்கான முயற்சிகளையும் செய்ய நமக்கு தூண்டுகிறான். நபி அவர்கள் சொல்றாங்களே, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக்கனா என்ன அர்த்தம்? துஆ செஞ்சுட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. என்ன செய்யணும்? படிக்கணும், அதுக்கான முயற்சிகளை பண்ணணும். புரியுதுங்களாமா? கவனிங்க. அடுத்து கவனத்துடன் கவனிக்கவும் படிக்கவும் செய்ய வேணும். இப்ப பாருங்க, ஸ்கூல்ல நடத்தும் போது சரியா படிக்காதனால தான் டியூஷன் அனுப்புறாங்க. டியூஷன்ல போய் நீங்க சரியா படிக்கலைண்டா காசு தான் வேஸ்ட். அங்கேயும் போய் சில பல மாணவர்கள் பார்த்திருக்கீங்களா உஸ்தாத்? உங்களுக்கு தெரியும்னா டியூஷன்ல போய் இப்போ ஒழுங்கா படிக்காம பேசிக்கிட்டே இருந்துட்டு பார்த்தா மார்க் அப்படியே குறைவாகவே இருக்கும். பார்த்திருக்கீங்களா? அப்படி யாருமா பார்த்திருக்கிறீங்க? அது உண்மைதானே? படிக்கிற பிள்ளை எங்க இருந்தாலும் படிக்கும், படிக்காத பிள்ளை எங்க போனாலுமே படிக்காது. சரிங்களா? ஆனா நாம என்ன செய்யணும்? நான் படிக்கும் பிள்ளை, நான் ஒரு சாலிஹ், நான் ஒரு சாலிஹா என்ற எண்ணம் வர வேண்டும். அப்ப எங்க போனாலும் படிப்போம் தானே. புரியுதுங்களாமா? எங்க இருந்தாலும் கவனிப்போம் தானே. அல்லாட்ட உதவி, கொஞ்சம் கஷ்டம் வந்து அல்லாட்ட உதவி தேடுவோம். வராத பாட்டை திரும்ப படிங்க, அல்லாஹ் இலகுவாக்கி கொடுத்துருவான். சரிங்களா?
அப்ப கவனத்துடன் பாடம் நடத்துவதை கவனிக்க வேண்டும். படிக்கும் போதும் கவனத்துடன் படிக்க வேண்டும். விளையாடி கொண்டு பேசிக்கொண்டு டிவி பார்த்துக்கிட்டே படிக்கிறதெல்லாம் கூடாது. படிக்கும் போது உட்கார்ந்துக்கிட்டே என்ன செய்யறது, போனை நோண்டிக்கிட்டே படிக்கிறது. அது வருமா? மண்டையில வருமா? வருமா உஸ்தாத்? வராது. ஓதும் போது பாத்தீங்கன்னா போனை பார்த்துக்கிட்டு மெசேஜ் பார்த்துக்கிட்டே ஓதுறது. வருமா? ஓத வருமா? வராது. புரியுதுங்களா? ஒழுங்கா உட்கார உஸ்தாத், நான் படிக்கிறேன் உஸ்தாத், ஆனா படிப்பு வரமான்னு சொல்லுது. ஆமா வராது. ஏன்டா அவர் படிக்கும் போது என்ன செய்யறது இல்ல, போனை பார்த்துட்டு கரெக்டா சொல்றாங்க பாருங்க, போனை பார்த்துக்கிட்டே படிக்கிறாங்க, அல்ல டிவி ஓடிட்டு இருக்குது. அப்படிலாம் படிச்சா ஒண்ணும் வராதுமா. சரிங்களாமா? பேசிக்கொண்டே படித்தாலும் ஒண்ணும் வராது. ஆனால் ஒரு பிளேஸ்ல கரெக்டா உட்காருங்க. உட்கார்ந்து கரெக்டா படிப்பதற்கான டேபிள போடுங்க. கரெக்டா வந்து என்ன செய்யுங்க, என்னென்ன படிக்கணும் என்பதை கரெக்டா என்ன தீர்மானிங்க. அதை தான் இது கடைசியா முடிச்சிருவோம். ஸ்டடி டைம் வந்து என்ன செய்யுங்க, கரெக்டா இந்த டயத்துல என்ன செய்யணும் படிக்கணும்னு சொல்லி ஒரு பிளானிங் பண்ணுங்க. நோட்ல என்ன செய்யுங்க, காலையில நம்ம ஸ்கூல் போறோம், ஸ்கூல் விட்டு 2:30க்கு வர்றோம், 2:30க்கு வந்தோன்னு கொஞ்சம் சாப்பிட்றோம், அதுக்கடுத்து தொழுகிறோம், தொழுது முடிச்சுட்டு கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணணும். அப்படி டைமிங் போடுங்க. அதுக்கடுத்து ஸ்டடி டைமிங் போடுங்க. நான் முதல்ல இங்கிலீஷ் படிப்பேன், அல்லது குர்ஆன் ஓதுவேன், அதுக்கடுத்து இங்கிலீஷ், அதுக்கடுத்து மேக்ஸ், அதுக்கடுத்து சயின்ஸ், அதுக்கடுத்து சோசியல் சயின்ஸ், அதுக்கடுத்து என்னென்ன கம்ப்யூட்டர் இருக்குன்னு அதை நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு டைம் டேபிள் போடுங்க. அந்த டைம் டேபிள் போட்டு எழுதி வச்சுட்டு அந்த வீட்டுல அப்படி ஒட்டி வைங்க. வந்த உடனே பாக்குற மாதிரி வைங்க. மாஷா அல்லாஹ், அதை பார்த்த உடனே அந்த பிளானிங்கை பார்த்த உடனேயே இந்த டயத்துல நான் ப்ராஜெக்ட் பண்ணணும் என்று டயத்தை கரெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி நீங்க பண்ணினீங்கன்னு சொன்னா மாஷா அல்லாஹ் படிக்கிறதுல கரெக்டா நீங்க நல்லா வந்துடுவீங்க அல்லாஹ்வுடைய அருளால. இப்படிலாம் நீங்க செய்றீங்களா? யாரு செய்யறா? ஃபஹீம் செய் மாஷா, அது ஃபஹீம் செய்யறாங்க. அதனால நான் கண்டிப்பா பாக்குறேன் அல்லாஹ்வுடைய அருளால ஒரு வாரத்துல 2 சூறா சொல்லிடுறாங்க, இல்ல ஒரு சூறா சொல்லிடுறாங்க, தடுமாற்றம் வர்றது இல்லை. 3 ஜுசு முடிச்சுட்டு 4வது ஜுசு போயிட்டு இருக்கிறாங்க. ஃபஹீம் மாஷா அல்லாஹ், இன்னும் முயற்சி பண்ணுங்க, அல்லாஹ்ட்ட நீங்க துஆ செய்யுங்க. பிளானிங் இருக்கணும். வீட்டிலேயே மனப்பாடம் பண்ணிட்டு வந்துருவாங்க, இங்கதான் கொடுப்பாங்க. அதே போல ஹிந்தி டியூஷன் போயிட்டு இருந்தாங்க, இப்ப ஹிந்தி போகாமலே படிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து முயற்சி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுங்க, அல்லாஹ் கண்டிப்பா தருவான் தான். அப்ப பிளானிங் பண்ணலாமா இன்ஷா அல்லாஹ்? ஸ்டடி பிளான் இன்னையில இருந்து பண்ணிட்டு நாளைக்கு அடுத்த வாரம் யார் யார் காட்டுவீங்க? உஸ்தா நான் ஸ்டடி பிளானிங் போட்டுட்டேன், டைம் டேபிள் போட்டுட்டேன், இந்த ஃபர்ஸ்ட் வந்தோன்னு இது படிப்பேன் நான் போட்டிருக்கேன்னு எல்லாருமே எழுதிட்டு வந்து காட்டணும் தான். மாணவர்கள் எழுதிட்டு வந்து ஸ்டடி பிளானிங், அதே போல குர்ஆன் மெமரைஸ் பண்ணக்கூடிய பிளானிங், வீட்டுல குர்ஆன் மனப்பாடம் பண்ணணும். பாருங்க, ஃபஹீம் வீட்லயே மனப்பாடம் பண்ணிட்டு வரனால தான் வந்தோன்னு பாடம் தந்துடுறாங்க. உண்மையா இல்லையா? அப்துல்லா வீட்லயே போயிட்டு வந்துடுறீங்கன்னு நினைக்கிறேன். என்னம்மா? ஆனா வந்தோன்னு பாடம் தந்துருக்காங்க. முஹம்மது அதே போலதான். முஹம்மது அப்துல்லா நீங்க வீட்டுல ஓதுறீங்களாமா? இன்ஷால்லா ஓதுங்கம்மா. வீட்லயும் அந்த டைமிங் போட்டு கரெக்டா ஓதணும். என்ன முஃபீத்?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. அப்ப எந்தெந்த டயத்துல என்னென்ன ஒர்க் பண்ணணும், எப்படி நான் படிக்கணும், என்னென்ன சப்ஜெக்ட் முதல்ல படிக்கணும், என்னென்ன ப்ராஜெக்ட் நான் பண்ணணும் என்பதெல்லாம் அழகா ஒரு பிளானிங் போட்டு அந்த A4 சைஸ்ல அழகா டிரா பண்ணி அதை வரைந்து அழகா எப்போதும் பாக்குற மாதிரி இடத்துல ஒட்டுங்க. சரிங்களா? மாஷா அல்லாஹ், நீங்க தாங்க நல்லா படிப்பீங்க. ஸ்கூல் ஃபர்ஸ்ட், மர்கஸ்ல ஃபர்ஸ்ட், ஒழுக்கத்துல ஃபர்ஸ்ட். இப்ராஹிம் நபி செய்ததை போல துவா செய்யும் போது மக்களுக்கு பயனுள்ளவரா இருப்பீங்க, பெற்றோருக்கு பயனுள்ளவரா இருப்பீங்க, சிறந்த பெஸ்ட் மாணவரா இருப்பீங்க. அதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். அதனாலதான் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். ரப்பி ஹப்லி ஹுக்குமா வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின் துஆ செய்யுங்கன்னு அல்லாஹ் ஏன் கற்றுத் தருகிறான்? அடியார்கள் நாம் எல்லாம் அல்லாஹுக்கு சாலிஹான அடியார்களாக இருக்க வேண்டும் என்று தானே அல்லாஹ் கற்றுத் தருகிறான். இது அல்லாஹ்வுடைய கருணை தானே. அதை ஏன் நம்ம புறக்கணிக்கிறோம்? அதை ஏன் நம்ம ஃபாலோ பண்றது இல்ல? இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணலாமா? ஃபாலோ பண்ணலாமா? பிளானிங் பண்ணி காட்டுவீங்களா? யார் ஃபர்ஸ்ட் வந்து அடுத்த வகுப்புல காட்டுறாங்கன்னு பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். உங்க மாணவர்லாம் காட்டுறது எனக்கு சொல்லுங்க, எத்தனை மாணவர்கள் காட்டுறாங்கன்னு, யார் ஃபர்ஸ்ட் பிளானிங் பண்ணி காட்டுறாங்கன்னு சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ்.